Patrikaidotcom நேயர்களுக்கு என் அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு உடல் ஆரோக்கியத்துக்காக வைத்தியர்கள் பலர் இருக்கிறார்கள், சுற்றத்தார் இருக்கிறார்கள், நண்பர் நண்பர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் உயிருக்கு யாராவது ஆதரவு கொடுப்பாரா? சிந்திக்க வேண்டுமல்லவா? ஆம், கொடுக்கிறார். இப்பொழுது அந்த பாடலைத்தான் நாம் பார்க்க போகிறோம். உம்பர் தரு தேனுமணி கசிவாகி ஒன்கடலில் தேன் அமுதத்து உணர்வூறி இன்பர் அசத்தே பருகி பலகாலும் எந்தன் உயிர்க்கு ஆதரவு உற்று அருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே, அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளே. நாம் இப்பொழுது ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாளை வேண்டப் போகிறோம். ஐந்து கரத்து ஆனை என்று கூறுகிறாரே, நாலு கால்கள் இருக்கிறது, யானையை பார்த்திருப்பீர்கள். அதற்கு கரிமுகன் முகத்தில் ஒரு துதிக்கை இருக்கும், அது ஐந்தாவது. ஐந்து கரத்து ஆனைமுக பெருமாள். உம்பர் தரு என்று கூறுகிறார். விண்ணில் உள்ள தருவை கற்பக மரத்தை கூறுகிறது. உம்பர்கள் உம்பர்கள் என்றால் தேவர்கள். தேவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் எப்பொழுதுமே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் சண்டை வந்து கொண்டே இருக்கும். அதனால் தேவர்கள் மல் குறைந்து விடுவார்கள், எண்ணிக்கையில் இருந்து விட்டால் குறைந்து விடும். அப்பொழுது அமிர்தம் கிடைக்கவில்லை. ஆனால் அசுரர்கள் இறந்தாலும் சுக்கிராச்சாரியர் என்ன செய்வார்? மந்திரத்தை கூறி அவர்கள் தண்ணீரை நீரை தெளித்து அவரை எழுப்பி விடுவார். அதனால் எண்ணிக்கையில் குறைவு இருக்காது. அதனால் இவர்களுக்கு நாம் எண்ணிக்கையில் குறைவாக இருக்கிறோமே என்று திருமாலிடம் சொன்னார். அப்பொழுது திருமால், அதனால் என்ன, நீங்கள் அவரையும் அழைத்து கொண்டு, அதாவது பகைவர்களாக இருந்தாலும் சரி அசுரர்களையும் அழைத்து கொண்டு நீங்கள் அமிர்தம் கடையுங்கள், பாற்கடலில் அமிர்தம் கடையுங்கள். மந்தாரமலையை நாண மந்தாரமலையை மத்தாக்கி அந்த வாசுகியை நாணாக்கி, மலை மத்து நாணாக்கி இந்த பாற்கடலை கடைந்தால் நீங்கள் ஒரு புறமும் அந்த அசுரர்கள் ஒரு புறமும் புறமும் இருந்து கடையுங்கள், அப்பொழுது அமிர்தம் வரும் என்று கூறினார்கள். அசுரர்கள் வாய்ப்பக்கமும் இவர்கள் வால் பக்கமும் இருந்தனர். முதலில் விஷம் வந்தது, அது வந்தது. பிறகு நிறைய பொருட்கள் வந்தது. அருகில் இருந்தவர்களுக்கு அதை பகிர்ந்து கொடுத்தார். அப்படி கொடுத்த பொழுது இந்திரனுக்கு ஐந்து தருக்கள், ஐராவதமும் வந்தது, வைஸ்ரவஸ் என்ற யானையும் வந்தது. ஆனால் முக்கியமாக இந்த ஐந்து தருக்கள் வந்தது. சந்தானம், அரிசந்தானம், பாரிஜாதம், மந்தாரம், கற்பகம். எல்லாவற்றையும் விட கற்பகம் உயர்ந்தது. கற்பகம் என்றால் என்ன? அது எல்லாவற்றையும் கொடுக்கும். நமக்கு என்னென்ன வேண்டுமோ அது அத்தனையும் நமக்கு தந்துவிடும். அப்படித்தான் அந்த தேவலோகம் இருக்கிறதே, அவர்களுக்கு தரு விண்ணுலகில் உள்ள கற்பக மரம் எப்படி கொடுக்குமோ அப்படி கொடுக்க வேண்டும், நான் கொடுக்க வேண்டும் என்று கூறுகிறார். தேனு, தேனு என்றால் காமதேனு. காமதேனுவும் கொடுக்கும் தன்மை உள்ளது. ஆனால் மரம் என்ன செய்யும்? ஒரே இடத்தில் நிற்கும். காமதேனு என்ன செய்யும்? போகும் வரும். இதற்கு கால் இருக்கிறது அல்லவா, அது நடை உள்ளது, அதனால் போகும் வரும். காமதேனுவும் எது வேண்டுமானாலும் கொடுக்கும். ஒரு லட்சம் பேர், ஒரு வெள்ளம் வெள்ளம் போன்ற மனிதர்கள் வந்தாலும், எத்தனை பேர் வந்தாலும் அவர்களுக்கு சாப்பாடோ எது வேண்டுமோ அதை கொடுக்கும், கொடுக்கும் தன்மை உடையது. இதையெல்லாம் அந்த கற்பகம், கற்பக மரம், காமதேனு, காமதேனு பிராணி அது கொடுக்கும். அடுத்தது மணி என்று கூறுகிறார். இது எது? இது உருவம் கிடையாது, இது சிந்தாமணி. சிந்தையில் நாம் என்ன என்ன விரும்புகிறோமோ அது உடனே நம் காலடியில் வந்து விழுந்துவிடும். நாம் போக வேண்டாம், அதுவே வந்து நமக்கு சேர்ந்துவிடும். சிந்தாமணி என்று கூறுகிறது. சிந்தாமணியை போலவும் நான் என்ன செய்வேன்? மனது கசிந்து கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த மூன்றையும் வித்தியாசமாக இருக்கிறது அல்லவா? ஒன்று இருந்த இடத்திலேயே இருக்கும், மற்றொன்று இங்கும் அங்கும் போய் வரும். ஆனால் இந்த சிந்தாமணி இருக்கிறதே, அது மனத்தில் நினைத்த உடனேயே வந்து விடுமாம். அப்படி நானும் நானும் கசிந்து கொடுக்க வேண்டும். யாரை கேட்கிறார்? முருகனை அல்ல, இது கற்பக விநாயகரை கேட்கிறார். கசிவாகி என் மனது கசிந்து, அன்பு அன்பு இருந்தால்தான் கசியும். அப்படி அன்பு ஊறி க கசிந்து எப்படி இருக்க வேண்டும்? ஒன் கடலில் தேன் அமுது உணர்வு ஊறி, அந்த பாற்கடலில் ஒளி நிறைந்த பாற்கடல். ஒன் என்றால் என்ன? ஒளி, ஒளி பல பல என்று இருக்கிறதாம், பிரகாசமாக இருக்கிறது. அந்த பிறந்த இனிய அந்த அமுதம் போன்ற உணர்வு, ஞான உணர்ச்சி என்னுடைய உள்ளத்தில் பெருக்கெடுக்க வேண்டும். நான் முதலில் கொடுக்க வேண்டும். கொடுத்ததுனால ஒரு திருப்தியை கிடைக்கும் அல்லவா? அது என்னது? என்னுடைய மனத்தில் ஞான உணர்ச்சி பெருக வேண்டும். அமுதம் போன்ற ஞான உணர்ச்சி பெருக வேண்டும். பாற்கடலில் பிறந்த அந்த அமுதம் போன்ற ஞான உணர்ச்சி பெருக வேண்டும். எவ்வளவு அழகாக கூறுகிறார் பாருங்கள். இன்ப ரசத்தே பருகி பலகாலும். அப்படி போகமாகிய பேரின்ப வெள்ளம், அது போகத்தை தரும் அல்லவா? ஆஹா, ஆனந்தமாக இருக்கிறது என்று நமக்கு வேறு ஒன்றுமே வேண்டாம் என்று அதிலேயே ஊறி இருப்போம். போகத்தை, பெரிய வெள்ளத்தை, பேரின்ப வெள்ளத்தை, பேரின்ப வெள்ளம் என்றால் எப்படி இருக்கும்? அந்த இன்பத்தை அடியேன் எப்பொழுதுமே பருகியும் மகிழுமாறு எந்தன் உயிர்க்கு ஆதரவு உற்றருள். உயிர் இல்லை என்றால் நான் பருகி என்ன பிரயோஜனம் இல்லையா? அதனால் எந்த உயிருக்கு ஆதரவு, என்னுடைய உயிர் எப்பொழுதும் இருக்க வேண்டும்.
பிள்ளையாரே, அதனால் அடியேனுடைய உயிருக்கு ஆதரவு தந்து திருவருள் புரிய வேண்டும் என்று கூறுகிறார். அந்த ஐந்து கரனை கூறி ஐந்து கரனை பார்த்து கூறுகிறார். சரி, அப்படி கூறிவிட்டார். நம்முடைய கவலைகளையும் நம்முடைய துன்பங்களையும் நமக்கு என்னென்ன வேண்டும் என்பதையும் கூறிவிட்டார். அப்பொழுது கூறிவிட்டால் அவர் பேசாமல் இருப்பாரா? அவரை புகழ வேண்டாமா? அடுத்து அருணகிரிநாதர் என்ன கூறுகிறார்? ஐங்கரனை, அதாவது பிள்ளையாரை பெருமைப்படுத்துகிறார். எப்பொழுதுமே நாம் யாரையானும் சந்தித்தால் பெருமைப்படுத்த வேண்டும், அவரை இழிவாக பேசக்கூடாது. யாராவது நாம் நம் நண்பர்களிடம் அவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் நாம் தீய செயல்களை, தீய குணங்கள் அவர்களிடம் இருக்கலாம், ஆனால் தீய குணங்களை மறைத்து நல்ல குணங்களை அவர்களுக்கு பகிர வேண்டும். அப்பொழுதுதான் நட்பு நீடிக்கும். அதை நாம் அருணகிரிநாதர் மூலமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம் நம் உறவு முறைகளை நீட்டித்து வைக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் உறவு முறைகள் எல்லாம் பிளந்து போய்விட்டது. நேயர்களே, உறவு முறைகளை மறுபடியும் அதை வாழ வையுங்கள். உங்களுடைய அதாவது கணவனுடைய தங் சகோதரி சகோதரன் அல்லது நம்முடைய சகோதரன் சகோதரி யாரிடமுமே அந்த மாறுபாடு இல்லாமல் மறுபடியும் இணையுங்கள். அதற்குத்தான் அருணகிரிநாதர் பாடுபடுகிறார். அதனால் அருணகிரிநாதர் வெறும் திருப்புகழை மட்டும் நாம் படித்தால் போராது போதாது. அதில் இருக்கும் என்னென்ன அவர் தத்துவங்களையும் கூறுகிறார், நாம் எப்படி வாழ்க்கைக்கு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றும் கூறுகிறார். அதனால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். ராகம், தாளம், அதில் என்ன இருக்கிறது என்று அதையும் பார்க்க வேண்டும். இருந்தாலும் அவர் என்னென்ன உபதேசம் செய்கிறார் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தம்பி தனக்காக வனத்து அணைவோனே அவரை பெருமைப்படுத்துகிறார். இவர் murugan என்ன செய்தார்? இந்த வள்ளி வள்ளி முன்னாலேயே முற்பிறவியிலேயே அவர் தவம் செய்ததினால் முருகனே திருமணம் செய்ய வேண்டும் என்று தவம் செய்ததினால் அவள் இங்கு தள்ளப்பட்டாள் உலகுக்கு. அவள் வந்து கீழ்குலத்தில் பிறந்தாள். ஒருவர் மேல் குலத்தில் பிறந்தாள், இன்னொருவள் கீழ்குலத்தில் பிறந்தாள். சுந்தரவல்லி என்பவள் தான் வள்ளி. அவள் கீழ்குலத்தில் பிறந்தாள். கீழ்குலமாக இருந்தால் என்ன, மேற்குலமாக இருந்தால் என்ன, இரண்டும் ஒன்றுதான், சமம்தான் என்று காட்டவே அவர்களை அப்படி செய்து தான் மணம் செய்து கொண்டாள். எப்படி உயர்ந்தவர் murugan. அப்படி அப்படிப்பட்ட அவர் என்ன செய்தார்? அவர் காதல் புரிந்தார். அவள் அந்த ஆன்மா, அதாவது வள்ளி என்பது ஆன்மா, நாம் எல்லாம் ஜீவாத்மா, ஜீவாத்மா என்று கூறுவோம். அந்த ஜீவாத்மாவுக்கு இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. ஆனால் எப்படி அடைய வேண்டும் என்ற வழிமுறை ஒன்றுமே தெரியாது. அதனால் சிறிது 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 சிறிதாக அவளை பக்குவப்பட வைத்து பல உருவங்கள் இவர் எடுத்தார் murugan. பல உருவங்களை எடுத்து வேஷங்கள் தரித்து பிறகு தான் யார் என்று காட்டி அவளை பக்குவப்படுத்தி அவளுக்கு உபதேசம் எல்லாம் செய்து கடைசியில் திருமணம் செய்து கொண்டாள். இருந்தாலும் அவள் திருமணம் செய்து கொள்ள மறுத்தாள். அதனால் தன்னுடைய தமையன் இருக்கிறாரே, ஆஹா, தமையனை தமையனிடம் என்னுடைய காதலை பற்றி நான் சொல்லவே இல்லை. இருந்தாலும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கணபதியை முதலில் தோத்திரம் செய்து தொழுது அதற்கு பிறகுதானே அந்த செயலில் ஈடுபட வேண்டும். அதை ஏன் மறந்தேன்? மறக்கக்கூடாது, பரவாயில்லை, இப்பவா இப்பவாவது நான் அவரை கூப்பிட வேண்டும் என்று அண்ணா நீ வருவாயா என்று அவர் கூறினார். அப்பொழுது ஏன் அப்படி கூறினார் என்றால், அவரை கூப்பிட்டார். ஏன் அப்படி கூப்பிட்டார் என்றால், அவருக்கு தெரிந்தது இவளுடன் பழகினார் அல்லவா murugan. அப்பொழுது வள்ளிக்கு யானை என்றால் பயம், அச்சம் என்று தெரிந்தது. அதனால் அண்ணாவை கூப்பிட்டார். அதனால் தம்பி தனக்காக வனத்து அணைவோனே, தம்பிக்காக மட்டுமே மறுபடியும் அந்த யானையாக போனார். அவர் அப்படியே கணபதியாக போகவில்லை, யானையாக உருக்கொண்டு தம்பிக்காக கானகத்தில் வடிவம் கொண்டு யானை வடிவம் கொண்டு சென்றார். தந்தை வலத்தால் அருள் கை கனியோனே. இரண்டு பேருக்கும் போட்டி வந்தது. நாரதர் ஒரு பகுக்கப்படாத, அதாவது அதை அறுக்க முடியாது, முழுதாகவே சாப்பிட வேண்டும். அந்த ஞானக்கனி நாம் சாப்பிடுகிறோமே அப்படி அல்ல. ஞானக்கனி அது மாம்பழமாக இருந்தாலும் சரி, மாதுளம்பழமாக இருந்தாலும் சரி, சில பேர் மாதுளம்பழம் என்று கூறுகிறார்கள், சில பேர் மா மாதுளம் மாம்பழம் என்று கூறுகிறார்கள். எதுவாக இருந்தால் என்ன, பழம் ஞானக்கனி. அந்த ஞானக்கனி பகுக்கப்படாது இல்லாவிட்டால் காரைக்கால் அம்மையாருக்கு அவர் இன்னொரு பழத்தை தரவில்லையா? அதை போல் அவர் தந்திருக்கலாமே. இது ஒரு திருவிளையாடல். இதன் தத்துவத்தை நமக்கு உணர்த்த வேண்டும் என்றுதான் இதே இதை நடத்தினார், இந்த நாடகத்தை நடத்தினார். அவர் நாரதர் கொண்டு வந்த பழத்தை முழுமையாக கொடுக்க வேண்டும் என்று யார் முதலில் உலகத்தை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த பழம் என்று கூற உடனேயே கணபதி என்ன செய்தார், தன் தந்தை தான் உலகம் என்று தந்தை தாயை சுற்றி வந்தார், வலம் வந்தார். ஆனால் murugan உடனே அந்த மயிலின் மேல் ஏறி உட்கார்ந்து கொண்டு முழு உலகத்தையும் ஒரு நொடியில் சுற்றி வந்தார். இது என்ன தத்துவத்தை காண்பிக்கிறது என்றால், தாய் தந்தையர் தான் உலகம் என்று, அதாவது sivaperumanும் பெரு அம்பிகையும் அம்பிகைக்குள் உலகம் இருக்கிறது என்று, ஆனால் உலகத்தில் அம்பிகையும் sivaperumanும் இருக்கிறார் என்ற தத்துவத்தை murugan நமக்கு காட்டினார். இரண்டும் ஒன்றுதான், இரண்டும் வேறு வேறு கருத்து இருக்கிறது. ஆனால் இரண்டு பேருமே நல்ல சாமர்த்தியசாலிகள் தான் என்று சொல்லலாம். ஆனால் அவர் வருவதற்கு முன்னே முன்னாலேயே இவர் இந்த கனியை பெற்றுவிட்டார். அதனால் அருள் கை தந்தை வலத்தால், வலத்தால் என்றால் வல வலப்புறம் அல்ல, வலத்தால் என்றால் சுற்றி வருவது, வலம் வருவது. வலத்தால் கை கனியோனே, கையிலே கிடைத்து விட்டது அந்த பழம், கை கனியோனே. அன்பர் தமக்கு ஆன நிலை பொருளோனே, வழங்கியவன் அன்பர்களுடைய உரிமையான நிலைத்த பொருளாக விளங் விளங்குபவர் இந்த கற்பக கடவுள் நிலை பொருளோனே. அவர் எப்படிப்பட்ட பொருள், எப்படிப்பட்டு இருக்கிறார், ஏ எதை போல உருவம் தரிக்கிறார்? ஐந்து கரத்து ஆனை முக பெருமாளே, திருக்கரங்களையும் ஐந்து திருக்கரங்களையும் யானை முகத்தையும் உடைய பெருமாளாக விளங்குகிறார் என்று. இதனால் நமக்கு என்ன தெரிகிறது? நம்மளுடைய உயிர் காப்பதற்கு muruganும் இருக்கிறார். இன்னொரு பாடலில் murugan நம் நம் உயிரை காப்பான் என்று வருகிறது. இப்பொழுது பிள்ளையாரை பற்றி, பிள்ளையார் நீ என்னுடைய உயிரை காக்க வேண்டும் என்று. உயிரை காக்க வேண்டும் என்றால் நாம் எவ்வளவு நாள் வேணுமானாலும் இந்த உலகத்தில் இருக்கலாம். உயிர் தானே முக்கியம். உயிர் இல்லாது இது ஜடம்தான். அதனால் இந்த ஜடமுடன் நம் இருக்க முடியாது. அந்த உடலும் உயிரும் சேர்ந்தது தான் ஒரு ஒரு மனிதனாக இருக்க முடியும். அதனால் நாம் நிறைய பாடல்களை, thiruppugazh பாடல்களை பாடலாம். அவர் என்னென்ன செய்திருக்கிறார் என்று, அதாவது திருவிளையாடல்கள் செய்திருக்கிறார் என்று அருணகிரிநாதர் சிறு ஒரு உதாரணத்தை காண்பி காண்பித்திருக்கிறார். நிறைய செய்திருக்கிறார். சிந்தாமணி சிந்தாமணி இந்திரனால் சிந்தாமணி இவருக்கு கிடைத்தது. இதை போல் எவ்வளவோ உயிரை காப்பாற்றி இருக்கிறார். அதனால் நாம் பிள்ளையாரை எப்பொழுதுமே பிள்ளையாரை கும்பிட வேண்டும். எதனால் என்றால் sivaperuman திரிபுரம் திரிபுரத்தை அழிப்பதற்காக அவர் சென்றார் அல்லவா? அவர்கள் மிகவும் பாடுபடுத்தி தேவர்களை எல்லாம் பாடுபடுத்தினார், மனிதர்கள், தேவர்கள், ரிஷிகளில் யாவரையும். அதனால் சிவபெரும் sivaperuman ஒரு தேரில் தேவர்கள் தேர் அமைத்தார்கள். அதில் ஏறியவுடன் அது அச்சு முறிஞ்சது. ஏன் முறிந்தது என்றால், தந்தையாக இருந்தாலும் தந்தை முன்னாலேயே ஒரு கட்டளை இட்டு விட்டார். எந்த நிகழ்ச்சிகளிலும் முதன்மையாக கணபதிக்கு தான் முதன்மை ஸ்தானம் கொடுக்க வேண்டும், அவனை பூஜித்து விட்டு தான் எந்த நிகழ்ச்சியும் தொடங்க வேண்டும் என்று. நாமும் இந்த உலகில் நம் வீட்டிலும் அந்த பிள்ளையாரை மண்ணாலேயோ அல்லது மஞ்சளாலேயோ எது எந்த பொருளாலேயும் நாம் அந்த பிள்ளையாரை செய்து நாம் வழிபடலாம். அந்த பிள்ளையார் நமக்கு கட்டாயம் அருள் புரிவார் என்ற அந்த ரீதியில் தான் முதலில் பிள்ளையாரை வணங்க வேண்டும். தந்தையாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அதனால் எல்லோருமே சமம் என்ற ரீதியில் தந்தை அந்த திரிபுரத்தை அழிப்பதற்கு முன்னாலேயே இவர் அந்த அச்சை முறித்தார். அச்சருப்பாக்கம் என்று கூறுவோம். அதற்கு பிறகு அது அந்த பிள்ளையாரை பூஜை செய்த பின் அது சரியாகிவிட்டது. இதிலிருந்து என்ன தெரிகிறது? இதை காண்பிக்க வேண்டும், இது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். sivaperuman பெரிய கடவுள், அவருக்கு தெரியாதா? உடனே இன்னொரு தேரை எடுத்து வைக்க மாட்டாரா? இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைக்கு முதன்மை ஸ்தானம் அளிக்க வேண்டும், இதை பற்றி மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், பக்தர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்ற நினைப்பில்தான் இந்த திருவிளையாடலை அவரே அமைத்ததுதான். இருவரும் சேர்ந்து கொண்டு நாடகம் ஆடியதுதான் இது. அதனால் நாம் தவறாக அதை எடை போடக்கூடாது. இவர்தான் பெரியவர், அவர்தான் பெரியவர் என்று. இது எல்லாமே நமக்காகத்தான், நமக்கு ஒரு பாடம் புகட்டத்தான். அதனால் முதலில் எப்பொழுதுமே ஒன்றுமே இல்லை என்றால் ஊ என்று எழுதினாலே அது காக்கும் கடவுள் என்று பொருள். எந்த எழுத்தை நாம் தொடங்கினாலும் ஊ என்று முதலில் அதை போட்டுவிட்டு, அதாவது பிள்ளையார் சுழி என்று சொல்வார்கள், பிள்ளையார் சுழியுடன் ஆரம்பி என்று கூறுவார்கள். அப்படித்தான் நாம் பிள்ளையாரை வணங்கி ஒவ்வொரு செயலிலும் நாம் இறங்க வேண்டும். அப்படி இறங்க வேண்டும் என்பதற்காக தான் காகத்தான் அந்த தேரின் அச்சை முறித்தார் என்று தெரிகிறது. இப்படி சுப்பிரமணியருக்காக இவர் காட்டில் யானையாக வந்தார். அந்த பழத்தை, நாரதர் கொடுத்த பழத்தை இவர் தான் பரிசு பெற்றார் தன்னுடைய தந்தையிடமிருந்து என்று பல இதே போல் பல திருவிளையாடல்கள் செய்திருக்கிறார். நாம் எப்பொழுது பிள்ளையாரை பற்றி பாடல் வருமோ அப்பொழுதெல்லாம் அவருடைய திருவிளையாடல்களை நினைவு கூறலாம். நன்றி, வணக்கம்.